ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வரத் தேவே இஜ்ஜகம் வாழ இன்னருள் தாதா. அன்பார்ந்த எங்களுடைய Nextgen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370. பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு எடுத்தோம்னால், 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு சென்று நல்ல பயன்களையும் தீய பலன்களையும் தரக்கூடிய ஒரு கிரகம். அதாவது கிரகம் அப்படின்னா கோள்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதில் 9 கோள்கள் முக்கியமாக நம்ம எடுத்துக்கிறோம். அதாவது நவகிரகம் நல்லா தெரிஞ்சுக்கணும். கிரகம்னா நவகிரகத்தை குறிக்கும். கிரகம் அப்படின்னு சொன்னோம்னா GRU அப்படின்னு போட்டோம்னா வீடு, கிரகப்பிரவேசம் தான் போடணும். நிறைய பேர் கிரகப்பிரவேசம் போடுவீங்க போல, அதே தப்பு. அப்போ அந்த வீட்டுக்குள்ளே அவனை தேடி கிரகம்தான் நுழையுதுன்னு அர்த்தம். அதனால் கிரகம் அப்படின்னால் வீடு, கிரகம் அப்படின்னால் கிரக கோள்கள். அந்த கோள்களில் 9 கோள்கள்: சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இந்த கோள்கள் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் உங்களுக்கு கோள்களை பற்றி தெரியுது. அதே மாதிரி ராசிகள்னு எடுத்துக்கணும். 12 ராசிகள் உண்டு. இதெல்லாம் நான் ஒவ்வொரு இதுலேயும் சொல்கிறேன். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இப்படி 12 ராசி. இந்த 12 ராசிகளும் இந்த 9 கிரகங்களுக்கும் உண்டான வீடுகள். அதில் பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு சிம்ம ராசி சொந்த வீடு, சந்திரனுக்கு கடகராசி சொந்த வீடு. இப்போ 2 ராசி முடிஞ்சு இன்னும் 10 ராசி இருக்குது. இந்த 10 ராசியில் பார்த்தீங்கன்னா 5 கிரகங்களுக்கு 2 2 ராசி சொந்த வீடு. ராகு கேதுகளுக்கு வீடு கிடையாது. சாயா கிரகம். சாயான்னா நிழல். சனீஸ்வரனுக்கு காயத்ரி பார்த்தீங்கன்னா சாயாபுத்திரன், சூரியனுக்கும் நிழலுக்கும் பிறந்தவர் தான் சனி பகவான். சூரியனுடைய பையன்தான் சனி. சூரியன்கிறவர் வெயில், அதுக்கு ஆப்போசிட்டு நிழல். அந்த வெயிலும் நிழலும் ஒன்று சேர்ந்து அந்த இதில் பிறந்தவர் தான் சனி பகவான். சனைശ്ചராஜ வித்மஹே சாயா புத்திராஜ தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதய. நிறைய சொல்லலாம் சொன்னோம்னா. அப்போது இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது நிழல் கிரகங்கள், அவங்களுக்குன்னு தனியாக வீடுகள் கிடையாது. அங்காரகனுக்கு செவ்வாயினுடைய வீடு அப்படின்னு பார்த்தால் மேஷம் விருச்சிகம், புதனுக்கு மிதுனம் கன்னி, குருவுக்கு தனுசு மீனம், சுக்கிரனுக்கு ரிஷபம் துலாம், சனியினுடைய வீடுன்னு எடுத்துட்டால் மகரம் கும்பம். இப்படி முடிஞ்சுது. 5 கிரகங்களுக்கு 2 ராசிகள் வீதம் 10, சூரியனுக்கு 11, சந்திரனுக்கு 12.
இப்படி சொந்த வீடு அப்படின்னு எடுத்துட்டால் அந்தந்த வீட்டிலேயே அந்த கிரகங்கள் தங்காது. நம்மளாம் அப்படி வெளியில் போகிறோம் வரோமோ அந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயே முடங்கி யாரும் கிடக்கிறது. ஒரு நாள் வெளியில் போகல அப்படின்னா கையும் காலும் ஓடாது, அவங்களுக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்போ அந்த கிரகங்கள் மட்டும் என்ன பண்ணும், அதுக்கும் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு அப்படி ரவுண்டாக வந்துட்டே இருப்பாங்க. அதற்கு பேர் பெயர்ச்சி, சஞ்சாரம்னு பேர். அதில் அதிகமாக ஒரு ராசியில் தங்கக்கூடிய கிரகத்தினுடைய பெயர்ச்சியை பற்றித்தான் நாம் இப்போ பார்க்கிறோம். யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனைஹி சரண், சனீஸ்வரன் சொல்லக்கூடாது, அது நல்லா தெரிஞ்சுக்கணும். சனைஸ்சரன். சனைஹி அப்படின்னா மெதுவாக மொல்ல, சரன்னா நடப்பவன். ஏன்னா ஊனம், அவர் ஒரு கால் வராதவர், அதனால் காலை மடக்கித்தான் வச்சிருப்பார். அப்படி இருக்கக்கூடிய பகவான் ரொம்ப ஒரு கடுமையான கிரகம்னு சொல்லலாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நல்ல பலன்களை தரும் பொழுது அவரை மாதிரி நல்லது பண்ணுறதுக்கு யார் தடுத்தாலும் முடியாது. அதே சமயம் தீய பலன்களை தர காலகட்டத்தில் அவர் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக யாராக இருந்தாலும் அந்த தீய பலன்களை அனுபவித்தே தீர வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய அந்த சனி பெயர்ச்சி, சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது 2.5 ஆண்டுகள் கழித்து வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் திருநள்ளாறு சனி பகவான் தேவஸ்தானம் தர்பாரண்யேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமானுடைய கோயிலில் தான் சனி பகவான் இருப்பார். தர்பை வனம், ஆரண்யம்னா வனம், தர்பை காடு, அந்த காட்டில் சிவபெருமான் இருக்கார். அதில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த மாதிரி சனிக்கு அதிதேவதையாக விளங்குறார் அங்கே. அவரும் அங்கே வந்து அந்த கோவில்லையும் சரி, வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரமும் சரி, சில பஞ்சாங்கங்கள் பிரகாரங்களை அடிப்படையாக கொண்டு வருகின்ற 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 6ஆம் நாள் வெள்ளிக்கிழமை காலை 8:30 மணி அளவில் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகிறார். அப்படி மீனராசிக்கு சனி பகவான் வரும் பொழுது மீதமுள்ள இந்த 12 ராசிகளுக்கும் இந்த வரக்கூடிய 2.5 ஆண்டுகளுக்கு என்ன நன்மை தீமைகள் நடைபெறும், அதைத்தான் நம்ம இந்த பதிவில் பார்க்கலான்ட்டு இருக்கோம். சனி பயிற்சி வர காலகட்டத்தில் 12 ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அன்பார்ந்த எங்களுடைய அஸ்வதி பரணி கிருத்திகை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மேஷராசி நேயர்களுக்கு வருகின்ற 6/3/2026 அன்றைய தினம் நடைபெறக்கூடிய சனிப்பெயர்ச்சியின் மூலமாக என்ன நன்மை தீமைகள் நடைபெறப் போகிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கிறோம். பொதுவாக சனி பகவான் அப்படின்னு எடுத்துட்டோம்னாலே இவ்வளோ நாள் உங்களுக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருந்தார். தற்சமயம் பெயர்ச்சியாகி மீனத்திற்கு வரும்பொழுது 12ஆம் இடம் விரயஸ்தானம், சுக சயன வீணஸ்தானம் சொல்லுவாங்க. சுக விரயம், தூக்கம் போயிடும், சாப்பிட முடியாது, கவலைகள் அதிகரிக்கும்.
பொருளாதார சேர்க்கைகள் குறையும். சொந்த ஜாதகத்தில் சனி நல்லா இருந்தால் சுப விரயம், அதில் சனி வீக்காக இருந்ததுன்னா அசுப விரயங்கள். ஏன் சொல்கிறேன்னா, சனியை பொறுத்த வரைக்கும் ஆயுள் காரகன் நல்லா தெரிஞ்சுக்கணும். நவக்கிரகங்களில் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு பதவிகள் உண்டு, ஒவ்வொரு வேலையை செய்யும். அதில் சனி பகவானுடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆயுளை கொடுக்கக்கூடியவர் சனி. இப்போ ஆயுளை கொடுக்கக்கூடிய சனி பகவான் 12ஆம் இடத்துல போய் மறைஞ்சு விரயமாயிட்டார்னா ஆயுளுக்கே என்ன விரயம்? ஆயுள் விரயம், ஆயுள் காரகன், ஆயுளுக்கு அதிபதி விரயம். அப்போ ஆயுளே போகக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். பட் அதே சமயம் சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் பலமாக இருந்தால் ஆயுளுக்கு பங்கம் வராது, அதுக்கு சமமான கண்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி விரயங்கள், கவலை, கஷ்டம், துன்பம், வேதனை, அலைச்சல், சங்கடங்கள், மன உளைச்சல், பொருளாதார விரயங்கள், கஷ்ட நஷ்டங்கள், மருத்துவ செலவுகள், விபத்து, வாகனப்பழுது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொடுப்பார். நல்ல கிரகங்களினுடைய பார்வை இருந்தால் சனியினுடைய தாக்கம் அப்படிங்கிறது குறையும். மேஷத்தில் மேஷராசிக்கு செவ்வாய் சனி அப்படிங்கும் பொழுது, ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறவர் சனியினுடைய நட்பு, இப்போ நட்பு கிரகமாக இருக்கிறதுனால ஓரளவு தீமைகள் அப்படிங்கிறது குறைய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் விரயங்களை தடுக்க முடியாது. அப்படின்னு நான் தான் சொன்னேனே, மற்ற கிரகங்கள் எதாவது இருந்தாலும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணும். இந்த கிரகம் பார்க்குது, அந்த கிரகம் சேருது, உச்சம், ஆட்சி, நீச்சம், பகை, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எதுக்குமே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாத கிரகம். அந்த இடத்துல இருந்தால் நான் இதைத்தான் பண்ணணும்னா இதைத்தான் பண்ணுவேன், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, இப்படி ஒரு வைராக்கியமான கிரகம். அப்படி உள்ள கிரகம் அப்படிங்கிறவர் தங்களுக்கு இவ்வளோ நாள் நான் சொன்ன மாதிரி 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருந்து பலவிதமான நன்மைகளையும் திடீர் திருப்பங்களையும் மாற்றங்களையும் கொடுத்து உங்களுக்கு நன்மை செய்து வந்துருந்தார். தற்சமயம் அதற்கு இடையூறுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் வருது. இது நன்மை அல்ல. இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி உங்களுடைய சொந்த ஜாதகத்தை ஒரு முறை தவறாமல் பார்த்து அதில் சனி பகவான் எந்த இடத்துல இருக்கார், நமக்கு நன்மை செய்கிற இடத்துல இருந்தால் இதில் சனி பெயர்ச்சியில் நமக்கு நன்மையை தராத இடத்துல இருந்தாலும் கவலைப்பட வேண்டியது. அதனால் இதை பார்க்கக்கூடிய மேஷராசி நேயர்கள் அவசியம், ஏன்னா வர ஒரு வருஷம், ஒரு 6 மாதம், 3 மாதம், 2 நாள்லாம் இல்லை, 2.5 வருஷத்தை ஓட்டியாகணும். ஆயுள் வரைக்கும் பிரச்சனை கை வைப்பார். அதனால் சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து வருகின்ற சனிப்பயிற்சியில் நம்ம என்ன பரிகாரம் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொண்டு அதற்குண்டான முறையை பின்பற்றினால் இந்த சனிப்பயிற்சி மேஷராசிக்கு சாதகமாக இருக்கும் என்று கூறி மேஷராசி நேயர்களுக்கு 50% நன்மைகள் அப்படிங்கிறதையும் தெரிவித்துக் கொண்டு இந்த 2.5 ஆண்டுகளுக்கு மேஷராசி நேயர்கள் அதாவது அணிய வேண்டிய நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலம், ப்ளூ கலர். சனி பகவானுடைய நிறம் நீலம்தான்.
நீலாஞ்சன சமாபாசம். எல்லாம் கருப்புன்னு நினச்சிக்கிறீங்க, கருப்பு கிடையாது, நீல வர்ணம், அதான் சனி பகவானுடைய வர்ணம். அதனால் ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நீல கலர் கல்லில் மோதிரம் போட்டுக்கலாம். மேற்கு திசையில் அதிகமாக பயணங்கள் வச்சுக்கிறது, எள்ளு தானம் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணினால் சனி பகவானுடைய தோஷத்திலிருந்து விடுபடலாம் என்று கூறி இந்த சனிப்பயிற்சி தங்களுக்கு சாதகமாக இருக்க இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.